வணக்கம் Paliyal Manthiram T V நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பதென்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னன்னா, அண்ணா, வெந்தயம் ஊற வைத்த வெந்தயத்தை சாப்பிட்ட உடனே தேங்காய் பால் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. கிராமங்களில் நிறைய இடங்களில், அதாவது கிராமத்துலேருந்து நகரங்களுக்கு மைக்ரேட் ஆனவங்களுக்கெல்லாம் தெரியும் வெந்தய களியை பற்றி. ஸோ வந்து வெந்தய கஞ்சியை பற்றி தெரியும். ஸோ நல்லா வெந்தயத்தை நல்லா என்ன பண்ணுவாங்கன்னா, காலையிலே ஊற வச்சு இரவில் வந்து அந்த வெந்தயத்தை நல்லா முளைக்க வச்சு எடுத்துப்பாங்க. ம வெந்தயத்தை வந்து கட்டி வச்சிடுறது ஈரத்துணியில். காலையில் பார்த்தா அந்த வெந்தயம் லேசாக முளை விட்டுருக்கும். அந்த முளை கட்டிய வெந்தயம் தேங்காய் பால் அரிசி சேர்த்து கஞ்சி செய்வாங்க, வெந்தய கஞ்சி. இல்லை முளை கட்டிய வெந்தயம் தேங்காய் பால் அதில் இன்னும் சிலதெல்லாம் சேர்த்து இத்தியாதியை சேர்த்து களி செய்வாங்க, வெந்தய களி. இந்த வெந்தய களியெல்லாம் நாங்களாம் சின்ன வயசில் வந்து எங்களுக்கு வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க வந்து எங்கள் பாட்டி தலைக்கு நல்லா எண்ணெயை வச்சு விட்டு, ஆமாம் வாங்கடா பேர பசங்களா குளிக்கலான்னு சொல்லி கூப்பிட்றப்போ நாங்களாம் வரப்பு வழியாக ஒரே ஓட்டமாக ஓடுவோம். கடைசியில் பிடிச்சி தூக்கிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா தலைக்குன்னா சாதாரண இன்றைக்கி மாதிரி ஷாம்பெல்லாம் கிடையாது. அது சீயக்காயை போட்டால் கண்ணெல்லாம் எரியும். தலை ஃபுல்லாக எண்ணெயை வச்சு சீயக்காயை தேய்க்கிறப்போ கண்ணெல்லாம் எரியும். கண்ணெல்லாம் எரியுது, அதுக்கடுத்து நல்ல சாப்பாடு கொடுப்பாங்களா? அது கிடையாது. வெந்தய களியை கிண்டி அதில் ஒரு பள்ளத்தை நோண்டி அதில் கருப்பட்டி பாலை ஊற்றி தொட்டு நக்கு தொட்டு நக்குமா எங்கே ஓட்டுனது கண்ணீராக வரும், அழுகையாக வரும், தொண்டை கீழே அது இறங்கவே இறங்காது வேறு, அப்படிலாம் இருக்கும். ஆனால் அதுக்கு அப்புறம்தான் அதோட மகத்துவம்லாம் பார்க்குறப்ப சரியான மகத்துவம். வெந்தயம், வெந்தயம் அப்படின்னா வெந்த ப்ளஸ் அயம். அயம்னா இரும்பு. இரும்பு வந்து பஸ்பமாக ஒரு உணவுப் பொருளில் இருக்குது அப்படின்னா அதுதான் வெந்தயம், வெந்த அயம். ஸோ இரும்புன்றது வந்து இம்யூனிட்டிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து. ஸோ நம்ம வந்து இரும்பை வந்து பஸ்பமாக மாற்றுவோம், இரும்பை செந்தூரம் மாற்றுவோம். அயச்செந்தூரம் சித்த மருத்துவத்தில் இருக்கும், சரியா? அயபஸ்பம். ஸோ வந்து ஒரு ஒரு உலோகத்தை அந்த உலோகத்தை நுண்மையாக்கக்கூடிய சில தாவர வர்க்கங்களை சேர்த்து அதை நுண்மையாக்கி, நேனோ டெக்னாலஜி அந்த காலத்திலேயே சித்தர்கள் பண்ணது, அதை நுண்மையாக்கி அந்த இரும்பை மருந்தாக்குறது. இரும்பை மருந்தாக்கி அதில் வந்து ஐம்பது மில்லிகிராம் நூறு மில்லிகிராம் அளவு அடிப்படையில் வந்து நோய் அடிப்படையில் வயது அடிப்படையில் தேனில் கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவ முறை. ஸோ எல்லாருக்குமே வந்து அது செட் ஆகுமா அப்படின்னா வந்து செட் ஆகாது. நிறைய பேருக்கு வந்து அயச்செந்தூரம் சார்ந்த மருந்துகள் சாப்பிட்டு வயிறு புண்ணாக இருக்குது. நைட்டு அயச்செந்தூரம் சாப்பிடுவாங்க, காலையில் ரத்த ரத்தமாக பேதியாகும். அப்படிலாம் உடலுக்கு ஒரு இருக்குது. ஸோ எப்போவுமே வந்து எல்லா மருந்துக்கும் ஒரு விளைவு உண்டு.
அதை நம்ம கவனமாக பார்க்கணும். தன்னிச்சையாக எந்த மருந்தையும் சாப்பிடக்கூடாது. உணவுகள் அடிப்படையில் இருக்கக்கூடிய மருந்துகளை சாப்பிடலாம். பஷ்பங்கள், செந்தூரங்கள், பாசானம், சுண்ணம், வைப்பு மருந்துகளை வந்து கொடுக்கறதுக்குன்னு சொல்லி ஒரு தனிப்பட்ட வைத்திய முறை இருக்குது. வைத்தியர்கள் இருக்காங்க, அவங்க தான் அதை வந்து பார்க்க முடியும். ஆமாம், சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தலைபாறு வேர்பாறு தவறினாக்கால் பஸ்ப செந்தூரம் பாரே அப்படின்னு சொல்லுவாங்க. தலைபாறு வேர்பாறு, முதல் இலை தலையில் வந்து உன் நோயை சரி பண்ண முடியுமா பாரு, அதெல்லாம் முடியலை அப்படின்னா தான் பஸ்ப செந்தூரத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இயற்கையே இறைவனே நமக்காக வெந்தயத்தை படைச்சிருக்காரு. வெந்த அயம், அயத்தை மருந்தாக்கி கொடுக்குற ஆட்கள் உங்கள் கண்ணுக்கு அதெல்லாம் வந்து தெரியாது, சீக்கிரமாக தெரியாது. ஸோ வந்து ஒரு அயமே வந்து பஸ்பமாக இருக்குது அப்படின்னா அது வெந்தயத்தில் இருக்குது. அதை புரிஞ்சுக்கங்க. வெந்தயத்தை சாப்பிடுங்க, இரும்பு சத்து தாராளமாக கிடைக்கும். ஸோ வந்து குடற்புண் இருக்கிறவங்க நல்லா ஊற வச்ச வெந்தயத்தையோ முளைக்கட்டின வெந்தயத்தையோ சாப்பிட்டுட்டு தேங்காய் பால் சாப்பிட்டீங்க அப்படின்னா குடல் புண் சரியாயிடும், குடல் ரணம் சரியாயிடும், சீதபேதி சரியாகும், உடல் உஷ்ணம் சரியாகும், கண் பார்வை நல்லா தெளிவாகும். வெந்தயம் எடுக்க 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 கண் பார்வை சூப்பராக இருக்கும். அதே வெந்தயத்தை நல்லா ஊற வச்சு பன்னெண்டு மணி நேரம் பதினாறு மணி நேரம் ஊற வச்சு முளைக்கட்டி அதை வந்து முளைக்க வச்சுட்டு அதை சாப்பிட்றப்ப நல்ல பலன் கிடைக்கும். அதே வெந்தயத்தை கீரையாக மாற்றி வெந்தய கீரையை, வெந்தயக்கீரை இவ்வளோதான் கட்டு இருபது ரூபாம்பான், நம்மளால் ஒரு கட்டு வாங்கி அவ்வளோதான், பிரசாதம் தான், முடிஞ்சு போச்சு. வெந்தயக்கீரையெல்லாம் வாங்கினா பத்து கட்டு வாங்கணும். பத்து கட்டு வெந்தயக்கீரையை வாங்கி வேரில் உள்ள மண்ணெல்லாம் அலசிட்டு பொடிசாக அரிஞ்சு சிறுபருப்போடு அப்படியே போடணும். சிறுபருப்பு வந்து இந்த வெந்தயக்கீரையில் இருக்கிற ஈரப்பதத்துலேயே நல்லா வந்து வெந்து அதை அதை ஒரு கடைசலாக்கி காஞ்ச மிளகா போட்டு கடைசலாக்கி சாப்பிட்டோம்னா அதாலெல்லாம் தோற்று போகும். அந்தளவுக்கு நம்ம பண்ணலாம் டிஷ்ஷு, அவ்வளோ நல்லாயிருக்கும். இல்லை வெந்தயக்கீரையை நல்லா அரைச்சி சப்பாத்தி மாவோட போட்டு பிரட்டி சாப்பிட்லாம், சப்பாத்தியாக போட்டுடலாம். ஸோ இப்படியெல்லாம் நிறைய இருக்குது. வெந்தயம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வெந்தயத்துக்கு அப்புறம் தேங்காய் பால் குடிக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. வெந்தயம் ஒரு சிலருக்கு வந்து ஜீரணம் ஆகாது, தேங்காய் பால் ஒரு சிலருக்கு ஜீரணம் ஆகாது. ஜீரணம் ஆகாதவங்க அளவாக சாப்பிடுங்க. அளவாக சாப்பிட்டிங்கன்னா நல்லது. ஜீரணம் ஆகலை, வெந்தயமும் தேங்காவும் நிறையா சாப்பிட்டுட்டோம்னா மந்தம் ஆகிடும். மந்தம்தான் வந்து மாந்தம் ஆகிடும். மந்தம் வயிறு டிம்முன்னு இருக்குமா முதல் நாள். அதுக்கடுத்து மாந்தம், ஒன்றுமே சாப்பிட முடியலன்னு ரெண்டாவது நாள் சாப்பிடுவான். ரெண்டாவது நாள் சொல்லுவான் மந்தம் மாந்தம் மாந்தம் காய்ச்சல் ஆகிடும். சரியா? ஸோ அதெல்லாம் வராத அளவுக்கு அளவோடு சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
For appointment.
Doctor Arun Chinnaiah camp. Contact number eight six zero eight four triple zero three five. For online consultation India and overseas eight one two four zero seven triple six seven, eight one two four one seven triple six seven, eight one two four six seven triple six seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.